தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. என் அன்பான கடகராசி நேயர்களே, இந்த வீடியோ என்னன்னா, இந்த பதிவு நாம எப்படி பயணம் பண்ணா நம்ம வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான். நாம எப்படி பயணம் பண்ணா வாழ்க்கை இருக்கும், பயணத்துக்கு யார் யாரெல்லாம் காரணம்? ஒரு பயணம்னாலே 4 பேர் காரணம் இல்லாம இருப்பாங்களா? நம்ம நினைக்கிற ஊருக்கு போயிட முடியுமா? நம்ம ஒரு ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுறோம், கிளம்பி போயிட முடியுமா? வீட்டில் உள்ளவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்கணும். அந்த ஊருக்கு போறோம்னா அந்த இப்போ நீங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனால் சொந்தக்காரங்க இருக்காங்களான்னு கேட்கணும். முதல்ல அவங்க நல்லா சந்தோஷமா வரவேற்கிறாங்களான்னு பார்க்கணும். ஆட சொந்தக்காரங்க வீட்டுக்கே போறப்ப நான் ரூம் எடுத்து தங்குறேன்னா நல்ல ரூமு கிடைக்கணும், நம்ம நினைக்கிற மாதிரி ஃபெசிலிட்டிஸோட கிடைக்கணும். அப்போ ஒரு பயணம்னா சும்மா நினைச்சிட்டு இருக்காங்களா? இவ்வளவுதாங்க. அப்ப இந்த வாழ்க்கைங்கிற பயணமும் அப்படிதான். நம்ம இந்த வாழ்க்கைங்கிற பயணம் நமக்கு சாதகமா இருக்கணும் அப்படின்னா இருந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த பயணம் சாதகமா இருக்க நமக்கு என்னென்ன கிரகங்கள் சப்போர்ட் பண்ணா லாபமா இருக்குங்கிறத பார்க்க போறோம். இப்ப நீங்க என்ன பண்ணுங்க, உங்க ஜாதக நோட்டை எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துக்குங்க. இப்ப ஜாதக நோட்டை எடுத்து வச்சுட்டீங்கன்னா நான் சொல்றது ஈஸியா புரியும். இப்போ உங்க ஜாதகத்துல கடகராசியில பிறந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் உங்களோட லாபாதிபதி யாருன்னு கேட்டா உங்க ராசிக்கு அதிபதியான சந்திரன் லாபம். ஏன்னா அந்த ஆள் ஆட்சி பெற்றுக்கிறான். நமக்கு முக்கியமா இருக்கிறதுலயே பாத்தீங்கன்னா சந்திரன் தான் முக்கியமான கிரகம். சனி 7.5 வருஷம் இருந்து கெடுப்பார். 7.5 வருஷம் சனி. ஆனா 7.5 வருஷமும் நிம்மதி இல்லாம இருக்கிறதும் நிம்மதியா இருக்கிறதையும் முடிவு பண்றது சந்திரன். நீங்க நல்லா கவனிங்க. ஒரு ஏசி பஸ்ல ஏறி உட்காந்து சென்னைக்கு போறங்க, இல்லைன்னா நல்ல குளு குளுன்னு ஒரு தேட்டர்ல போய் ஏசி தேட்டர்ல நல்ல டிடிஎஸ் எஃபெக்ட்ல வந்து உட்காந்து ஒரு படம் பார்க்குறோங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. இப்போ இது ரெண்டும் நிம்மதியா நடக்கணும். எல்லாமே கொடுத்துட்டான் கடவுள், பணம் கொடுத்துட்டான், நமக்கு செயலை கொடுத்துட்டான், திருப்தியா இருக்கணும். இப்போ பணம் போட்டாச்சு, பஸ் போயிட்டு எடுத்தாச்சு. ஆனா இந்த மனசு சாதகமா இல்லைன்னா அந்த பயணம் உங்களுக்கு சக்சஸ் ஆகுமா? அந்த படத்தை நீங்க ஒழுங்கா பாத்திர முடியுமா? 7.5 வருஷம் சனியினால பாதிப்பு கிடையாது. 7 நாழிகை இந்த மனசு சரியில்லைன்னா, இந்த புத்தி சரியில்லைன்னா, இந்த மூளை சரியில்லைன்னா 7.5 வருஷத்தை காலி பண்ணிடும்.
7.5 வருஷம் வரைக்கும் சனி கொடுக்காததை கெடுக்காததை 7.5 நாழிகை அந்த புத்தி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அப்ப அந்த புத்திக்குரியவன் சந்திரன், மதிக்காரகன்னு பேரு. சந்திரனா யாரு? மதிக்காரகன். அவனே உங்களுக்கு ஆட்சியில உட்கார்ந்து இருக்கிறதுனால பெரும்பகுதி கடகராசிக்காரர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பழைய பழமொழி பார்த்திருக்கீங்களா? யானை தான் தலையில தானே மண்ணவாரியை போட்டுக்கும் அப்படின்னுவாங்க. எங்கேயாவது யானையை கொண்டு போய் ஒரு மண்ண இடத்துல கொண்டு போய் விடுங்களேன், அது அப்படித்தான் செய்யும். ஏன்னா மனசு அதுக்கு என்ன பண்ணும்னா, நம்ம மனசை பொறுத்த வரைக்குங்க இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு சுகமா இருக்கணும்னு ஆசை. சுச்சுவேஷனே பார்க்க மாட்டோம். என்ன நான் சொல்றது சரிதானே? ஒரு சுச்சுவேஷனை பார்க்கணும்ல. இந்த இடம் பொருள் ஏவல்னு ஒண்ணு இருக்கு. நான் போய் ஒரு கால நேரத்துல எனக்கு வந்து கடகராசியில பிறந்திருக்கிறேன், எனக்கு எப்போ பார்த்தாலும் டிஃபன் ஐட்டம் தான் பிடிக்கும், நோ லஞ்ச். அப்படியே லஞ்ச் சாப்பிட்றதா இருந்தாலும் mini meals okay, no meals எனக்கு வேணாம் அப்படித்தானே தோணும். இப்ப டிஃபன் ஐட்டத்தை போய் நீங்க மத்தியானத்துல கேட்டீங்கன்னா பல ஹோட்டல்ல இருக்காது. சில ஹோட்டல்லாம் சப்பாத்தி கொடுப்பாங்க, குருமா கொடுக்க மாட்டான். நீங்க அதை வந்து காசு கொடுத்து வாங்கிக்கன்னுவான். ஆமா, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அனுபவப்பட்டிருக்கீங்களா கடகராசிக்காரவங்களே? அப்ப பாருங்க, இந்த மனசு கடந்து நம்மள அந்த நாளையே குழப்பும். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால அவ்வப்பொழுது உங்க மனசை ரீடிங் பண்ணிக்கிட்டே இருங்க. செய்யறது சரியா தப்பா, சரியா தப்பா அப்பப்ப பார்த்துக்குங்க. இல்லைன்னா நிம்மதியை கெடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த சந்திரன் அங்க போய் உட்கார்ந்துருக்கறதுனால, சந்திரன் உட்கார்ந்ததுனால தானே கடகத்துல பிறந்தோம். சந்திரன் அங்க போய், ஏன்னா கடகத்துல உட்காரலன்னா பிரச்சனை கிடையாது. அப்ப கடகத்தில் சந்திரன் உட்கார்ந்து நமக்கு பிரச்சனை படுத்துறாரு. அப்ப நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா பக்கத்துல உள்ளவர்கள் ரொம்ப முக்கியம். இவ்வளவுதான் பாயிண்ட் கொண்டு வரேன். கடகராசிக்காரவங்க தனிமையில இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமா இருக்கலாம். ஆனா கடகராசிக்காரவங்க இப்போ ஒரு பையனா இருக்காங்க, பொண்ணா இருக்காங்க, அவங்க அம்மா பக்கத்துல வந்து உட்காந்துருத்துனா முடிஞ்சு போச்சு, கடகத்துக்கு நிம்மதி கிடையாது. அப்பா உட்காந்துட்டா சுத்தமா நிம்மதி கிடையாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தா சுத்தம் போச்சு, பிள்ளைகளா இருந்தா இன்னும் போச்சு. அப்ப யாருதான் கடகத்துக்கு பக்கத்துல உட்காரணும் அப்படின்னா கடகராசிக்காரவங்க அவங்களுக்கு விருப்பமானவங்க விருப்பமான வரை பக்கத்துல உட்கார்ந்துருக்கலாம். இவ்வளவுதான். விருப்பமானவர்கள் விருப்பமான வரை அப்படின்னா என்ன? எனக்கு விருப்பமானவங்களே எனக்கு பிடிச்சவங்களா இருந்தாலும் நான் நினைக்கிற வரைக்கும் தான் பக்கத்துல உட்காந்துருக்கணும். இதுதான் கடகத்தோடைய குணம். உண்மையா இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இந்த சந்திரன் என்ன பண்றான்? நான் நினைக்கிறத நடத்தணும்னு நினைக்கிறான். இப்ப என்ன பண்ணலாம்? இந்த பயணம் சிறக்கணுங்க, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், இவ்வளவுதாங்க. சந்திரன் நினைப்பது போல் நடக்க வேண்டும். முடிஞ்சு போச்சு. அடுத்தது பாருங்க, உங்க ராசிக்கு குரு உச்சம்.
உபதேசங்கள் அள்ளி கொட்டுவான் மனுஷன், எல்லாரும் உங்களுக்கு அள்ளி கொட்டுவாங்க. உங்க ராசி கட்டத்துல இப்ப குருவும் அங்க இருக்காருன்னு வச்சீங்களேன், உங்களுக்கு சொல்லவே வேணாம், பஞ்சமே கிடையாது. நீங்க எந்த ஒர்க்கும் பண்ண வேணாம், உங்களுக்காக ஒருத்தவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யாரோ உங்களுக்கு ஒரு பெரிய கம்ப்யூட்டர்ல ஒரு பெரிய பிரச்சனை, எனக்கு அது தெரியலைங்க அப்படின்னா அந்த நேரம் கம்ப்யூட்டருக்கு ரிப்பேர் பண்ண ஒருத்தர் வந்துருவார். இல்ல வந்து ஒரு வண்டி டாக்ஸி ஏதோ போற வழியில ரிப்பேர் ஆயிடுச்சு, அந்த வண்டியை பத்தி எனக்கு தெரியல, கரெக்டா ஒருத்தர் வந்து நின்று என்னங்க உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்பார். சினிமா தேட்டர்ல நம்ம டிக்கெட் கிடைக்கலன்னு திரும்பி வரும்போது ஒருத்தர் நம்மளை கரெக்டா பார்த்து இந்த டிக்கெட் ரெண்டு இருக்கு வேணா போறீங்களான்னு கேட்பார். எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலி நீங்க. இப்போ பானிபூரி சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க, இடைஞ்சலா ரெண்டு நிற்கும், பானிபூரி நீ இன்னைக்கு சாப்பிடக்கூடாது அப்படின்னு முகத்தை தொங்க போட்டுட்டே வரணும். அப்ப குரு நட்பையும் கொடுக்குறார், நல்லதையும் கொடுக்குறார், கெட்டதையும் கொடுக்குறார். எனக்கு இந்த நேரத்துல இந்த மழையில நனையணும்னு ஆசைங்க, உங்க அம்மாவோ உங்க அப்பாவோ சொல்லுவாங்க, நீ நனையக்கூடாது அப்படின்னாங்க. பல்ல கடிச்சுக்கணும், வேற வழியே கிடையாது. என்ன கடகராசி. அப்ப குரு பாருங்க உச்சம் பெற்றதனுடைய விளைவு, உங்க ராசியில குரு இருந்தா என்னென்ன லாபத்தை கொடுக்குறாரு, நட்டத்தை கொடுக்குறாரு பாருங்க. நீங்க ஒண்ணு ஆசையா நினைச்சாலும் செய்ய முடியாது. ஏன்னா பானிபூரின்னு சாப்பிட்றீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காதா இருக்கும். அதே நீங்க படிக்கணும்னா அவங்க படிக்க வச்சுருவாங்க. ஹை கிளாஸா போகணும், நல்ல ஒரு விஷயத்துக்குள்ள நான் இறங்கணும்னா குரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். உங்களுக்கு ஆசையா ஒரு விஷயத்தை இறங்கணும்னா ஹெல்ப் பண்ண மாட்டார், குருவே ஹெல்ப் பண்ண மாட்டார். குரு உச்சம் பெற்றும் பலன் கிடையாது. ஏன்னா குரு என்ன பண்ணுவார், ஏழாம் இடத்தை பார்ப்பார், அங்க நீசம் அவரு. இதுதான் கவனிக்கணும். குரு வந்து அவருடைய பார்வை என்ன பண்ணும், 7. அங்க என்ன 7ன்னா மகரம், மகரத்துல குரு நீசம் போச்சா, உங்களுக்கு நல்லதையும் கொடுத்து அங்க ஒரு சிரமமும் இருக்கும். அதுதான் நான் சொன்னேன், பானிபூரி கடை இருக்கு, நாம இருக்கிறோம், பானிபூரி சாப்பிட முடியாது, இல்லைன்னா வயிறு இருக்காது. இப்போ இந்த குரு அந்த இடத்துல உச்சம் இருக்காரான்னு பாருங்க. அதே குரு உச்சம் இருந்தா என்ன, நீங்க வழக்காடலாம், வாதாடி வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க, கணக்கு போடுவதில் தெளிவானவர்களாக வருவீங்க, சொல்லிக் கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக நீங்க வருவீங்க. கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு குரு உங்க இடத்தில் இருந்தாருன்னா இத்தனை பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே குரு உங்க இடத்துல இல்ல, கடகத்துக்கு உங்க இடத்துல இல்லைன்னா சங்கடம். என்ன சங்கடம்? நாம போராடி வெற்றி பெறணும், வெற்றி பெற்றதை நிலைக்க வைக்க முடியாது. நிலைக்கணும்னா மத்தவங்க சப்போர்ட் நமக்கு தேவை. அப்ப ஏறத்தாழ கடகராசி மத்தவங்க சப்போர்ட்ல வாழ்ற ஜாதகம் முடிஞ்சு போச்சு. உங்களுடைய இன்பத்தையும் துன்பத்தையும் பக்கத்தில் இருப்பவர்கள் தீர்மானம் செய்கிறார்கள். ஒத்துக்கிறீங்களா? இவ்வளவுதான். அடுத்தது உள்ள வந்துடுறேன், ரொம்ப ஈஸியா உள்ள போறோம். அடுத்தது தெய்வ பலம் கடகத்திற்கு அதிகமா உண்டு. எடுத்தவொடனே தெய்வ நம்பிக்கை வராது, ஆனா பூரணமா தெய்வ பலம் கிடைக்கும். எப்படி தெரியுமா? இந்த கடகத்திற்கு பூமி லாபம் ஏற்படும். ஏன்னா செவ்வாய் நீசம், மருத்துவ யோகம் ஏற்படும். செவ்வாய் நீசம், உங்க ஜாதகத்துல செவ்வாய் உங்க கட்டத்துல இருக்குன்னு வச்சீங்களேன், நீங்க பூமி உங்களுக்கு வாங்குவீங்க. செவ்வாய் நீசம், அதே செவ்வாய் நீசம் மருத்துவ யோகம் கிடைக்கும். உங்க ஜாதகத்துல செவ்வாய் அங்க இருந்தாருன்னா உங்களுக்கு லாபம். நீசமா போயிட்டாரு எப்படி லாபம்னு கேட்கலாம். செவ்வாய் எனக்கு நீசம் எப்படி லாபமா இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா குரு உச்சம் பெற்றிருக்கார். குரு உச்சம் பெற்ற இடத்துல செவ்வாய் நீசம், செவ்வாய் நீசமா இருக்கிற, அதாவது குரு உச்சம் பெற்ற இடத்துல செவ்வாய் நீசம், செவ்வாய் உச்சம் பெற்ற இடத்துல குரு நீசம். இது வந்து பரிவர்த்தனை மாறும். அப்ப நீசமாக செவ்வாய் இருந்தாலும் மனக்காரகன் அங்க சாதகமா சந்திரன் அங்க இருக்கிறதுனால உங்களுக்கு பூமி லாபம் ஏற்படும். கண்டிப்பா நீங்க கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட பிசினஸ், அது என்ன சொல்லுவாங்க, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதே மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு மருத்துவம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் உங்களுக்கு ஏற்படும். பெரிய டிசீசஸ் ஏதாவது இருந்தாலும் அதுக்கு நல்ல மெடிசன் கிடைச்சிரும். சில பேர் மருத்துவராகவே ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அடுத்தது பாருங்க, இந்த கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் பகை, சனி பகை, ராகு கேது பகை, சூரியன் பகை. என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு? ஆமா, இந்த சனி சட்டம் பேசாதீங்க. நீங்க லவுடா பேசுனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை. நீங்க லவுடா பேசுனா மற்றவங்களுக்கு பிடிக்காது. நீங்க எப்ப பேசணுமோ அப்ப மட்டும் பேசுங்க, எப்ப பார்த்தாலும் பேச முடியாது. நீங்க அமைதியா போகும்போது மற்றவங்களை நீங்க அடக்கி ஆள முடியும். கடக ராசிக்காரர்களை நல்லா தெரிஞ்சுங்க. உங்க ராசியில சனி எங்க உட்காந்துருக்காருன்னு பாருங்க. உங்க ஜாதகத்துல சனி எங்க உட்காந்துருக்காரு இப்ப கட்டத்துல பார்க்கணும். உங்க இடத்துல இருக்காரு அப்படின்னா நீங்க சட்டத்துக்கு ரொம்ப பணிந்து போங்க. பொதுவாகவே கடகராசிக்காரங்க சட்டத்துக்கு பணிந்து போகணும். நீங்க லவுடா பேசாதீங்க. ஆனா நீங்க அமைதியா பேசுனா மற்றவங்களை நீங்க அடக்கி விடலாம், உங்கள்கிட்ட இருக்கிற பலம். அது மாதிரி ராகுக்கு எது உங்களுக்கு பகை. அப்போ உங்க ராசி கட்டத்துல ராகு கேது உட்கார்ந்துருக்காரான்னு பாருங்க. அப்ப ராகு கேது உங்க ராசி கட்டத்துல உட்கார்ந்து இருந்தாருன்னா, நான் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் என்ன பண்ண போறேன்னா என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு நல்லா உட்கார்ந்துருக்குன்றதை சொல்ல போறேன். அது அடுத்தடுத்த வீடியோல பாருங்க. இப்போதைக்கு இருக்கிறத சொல்றேன். உங்க ராசி கட்டத்துல ராகு கேது உட்கார்ந்து இருந்தா பகை. அப்ப ராகு கேது உட்கார்லன்னா சந்தோஷம், உங்களால எதிர்த்து போராட முடியும். ராகு கேது உட்கார்ந்தா எதிர்க்காதீங்க, அணைச்சுதான் போராடணும். திடீர் ஞானங்கள் கிடைக்காது, மைனஸா போயிடுது. அதனால என்ன காலம் என்ன சொல்லுதோ அதுபடி நீங்க போங்க, அதுதான் சக்சஸ். என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களை அணைச்சு போயிட்டீங்கன்னா கடகராசி என்னைக்குமே சக்சஸ்.
இதுதான் உண்மை. அடுத்தது பாருங்க, சூரியன் பகை. சூரியன் பகை பெறுறதுல ஒரு பெரிய ஒரு லாபம் இருக்கு உங்களுக்கு. கடகராசிக்காரர்கள் பொதுவா புகழ் பெறுவார்கள், பொலிவு உடையவர்கள். உங்க முக வசீகரம் அதிகமா இருக்கும். ஏன்னா சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால முக வசீகரம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். நீங்க பிளாக்கா இருந்தாலும் சரி, மாநிறமா இருந்தாலும் சரி, சிகப்பா இருந்தாலும் சரி, முக அழகு வந்துடும். அவன் பெண் ரெண்டு பேருக்குமே வசீகரம். இதுல சூரியன் பகை பெற்று உங்க ராசியில வந்து உட்கார்ந்தாருன்னா பெரியவர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அரசாங்கம் சப்போர்ட் பண்ணாது, உங்களுக்கு பிரைவேட் தான் சப்போர்ட் பண்ணும். இப்ப படிக்கிற பிள்ளைங்க நீங்க டைரக்டா பிரைவேட்டுக்கு போயிடலாம், கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் தேவையில்லை, கவர்மெண்ட் வேலைக்கு எதிர்பார்க்க வேண்டாம், கவர்மெண்ட் சம்பந்தமா ஒரு ஹெல்ப் தேவையில்லை, டைரக்டா பிரைவேட் கண்ணை மூடிட்டு போயிடலாம். சூரியன் பகை பெற்றிருக்கும் போது அரசியலில் ஈடுபடக்கூடியவர்கள் பார்த்து ஈடுபடணும். அதாவது உங்க ஜாதக கட்டத்திலேயே சூரியன் வந்து உங்க ராசியில உட்கார்ந்து இருந்தாருன்னா அரசியலில் ஈடுபடாதீங்க. அமாவாசை பௌர்ணமி மாதிரி சீட்டு பணத்தை கட்டிட்டு ஏமாந்து போற மாதிரி ஆயிடும். அப்புறம் அமாவாசை பௌர்ணமி. அதனால சூரியன் பகை பெற்றிருக்கிறதுனால உங்க ராசியில சூரியன் உட்காரக்கூடாது. அது இப்ப எப்படிங்க அதை கண்டுபிடிக்கிறது? ஒண்ணுமே இல்லை. கடகராசிக்காரவங்க ஆடி மாசம் பிறந்தீங்களான்னு பாருங்க. ஆடி மாசம் கடகராசிக்காரர்கள் பிறந்தார்கள், ஆடி மாசத்துல பிறந்திருக்காங்கன்னா அரசியல்ல கொஞ்சம் பார்த்து இருக்கணும், அதிகாரத்தில் பார்த்து இருக்கணும். திடீர்னு நமக்கு ஆப்போசிட் பார்ட்டிஸ் வந்துடும். எப்போ இது பிளஸ்ஸா வரும்னா கடகராசிக்காரர்கள், இப்ப நான் அரசியல் இருக்கேங்க, நான் என்ன பண்றது அப்படின்னா, கடகராசிக்காரர்கள் சூரியன் நட்பு பெறும் பொழுது, எந்த மாசத்துல நட்பு பெறும்போது உங்க ராசிக்கு எப்ப நட்பா வராரு, எப்போ உங்களுக்கு வந்து உங்க ராசிக்கு வந்து ஆட்சி பெறாரு, உச்சம் பெறாரு, அந்த நேரத்துல நீங்க நாமினேஷன் தாக்கல் பண்றது, அரசியல் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் எடுக்கிறது, கலைத்துறையில அது விஐபி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்பதான் நடக்கும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரவங்க வந்து சித்திரை மாசம் ஏப்ரல் 15 டு மே 15 சில விஷயங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி ஆகஸ்ட் 15 டு அது மாதிரி நேரம் தான் உங்களுக்கு செட் ஆகும். ஆனா அதே பகை பெற்றிருக்கிறதுனால கடகத்திற்கு அரசியல் உயர்ந்த சூழ்நிலைகள் வரும்போது கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. வேஸ்டா பணத்தை செலவு பண்ணாதீங்க. பணம் செலவு பண்ணும்போது பார்த்து செலவு பண்ணுங்க. பார்க்கறதுக்கு பகட்டா தெரியும், நல்ல வெற்றி மாதிரி தெரியும், ஆனா அது இழப்புங்கிறது நமக்கு நிறைய வரும். கண்ணை மூடிக்கிட்டு எல்லாரும் பார்த்த அத்தனை பேர் நம்மளை அழ வச்சிருவோம். கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு அரசியல் பிரவேசமா இருக்கட்டும், நீங்க வந்து ஒரு விஐபி அந்தஸ்தை பெற முடியக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது பணங்காசுல கவனமா இருங்க. அதிகாரத்தில் உள்ளவர்கள்ட்டையும் அரசாங்க காரியங்களையும் கவனமா இருங்க.
இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கிற விஷயம். பிரைவேட்டா நீங்க எது வேணாலும் செய்யுங்க, நீங்க தான் சக்சஸ், நீங்க தான் ராஜா, நீங்க தான் ராணி. பிரைவேட் எந்த விதத்திலையும் கெடுதல் கிடையாது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் திருப்பு முனைகள் நிறைய உண்டு. மற்றவர்களை ரொம்ப நம்பாதீங்க, உங்களை நீங்க நம்புங்க. கடகராசிக்காரர்களை நீங்க உங்களை நம்பணும், அதுதான் எனக்கு தேவை. ஏன்னா குரு உச்சம், உயர்ந்த மனிதர்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கடவுள் அருள் பரிபூர்ணமா உண்டு. வைத்தீஸ்வரன் கோயில்னு சொல்லுவாங்க, அந்த வைத்திய ரோகநாதர் உங்களுக்கு நிறைய அருள் புரிவார். செல்வமுத்து குமாரசாமின்னு சொல்லுவாங்க வைத்திய ரோகநாதர். அந்த சுவாமியில அந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நீங்க அவசியம் ஒரு தடவை கடகராசிக்காரவங்க போய் சாமி தரிசனம் பண்ணுங்க, மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நீங்க அதிகமாக நீங்க முருகப்பெருமானை எடுத்துக்குங்க, டெய்லி கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்க. கடகராசிக்காரர்களே மென்மேலும் உயருவீங்க, மென்மேலும் உயருவீங்க. சிவ தரிசனம், சிவனை பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்க எல்லாம் உண்மையிலேயே நிறைய சிவ கடாட்சம் பெற்றவர்கள். ஏன்னா ஒரு ரொம்ப காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு சைலண்ட் ஆக முடியும்னா உங்களால தான் முடியும். திடீர்னு சைலண்ட் ஆகிறது, இந்த மன தைரியம்னு சொல்லுவாங்க, வீராப்பு, கெடுபிடி, முடியவே முடியாதுன்னு எல்லாருமே ஒரு காரியத்தை சொல்லுவாங்க, உங்களால முடியும். 10 நாள் பேசாம இருக்கணும்னா கடகராசிக்காரவங்க தான் பேசாம இருக்க முடியும். எப்படிப்பா இந்த வைராக்கியம் அப்படின்னு எல்லாருமே வாயடிச்சு போய் நிற்பாங்க. அவ்வளவு வைராக்கியசாலிகள். அப்படிப்பட்டவர்கள் நீங்க வெற்றி பெற முடியுமா வாழ்க்கையில்னா கண்டிப்பா நான் சொல்ற மாதிரி உங்க பயணம் இருந்தால் உங்கள் வாழ்க்கை வெற்றி. என்ன செய்யணும்? பெரியவர்கள் சொல்றதை கேளுங்க. உங்களுக்காகவே எல்லாரும் ஹெல்ப் பண்ண போறாங்க. நீங்க அப்படியே சாதாரணமா நடந்தா போதும், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்க ரொம்ப யோசிக்கவே வேண்டாம். ஆனா நீங்க செய்ய வேண்டியது உங்க ஆசைகளை பத்தி யோசனை பண்ணிட்டே இருங்க. நீங்க என்ன இலக்கோ அந்த இலக்கை பத்தி யோசனை பண்ணிட்டே இருங்க, நீங்க சக்சஸ் ஆயிடுவீங்க. இவ்வளவுதான். ஏன்னா உங்களுக்கு சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கார், குரு உச்சம் பெற்றிருக்கிறார். அதனால பூமி சம்பந்தப்பட்ட யோகங்கள் நீங்க நினைக்கிறத நினைச்சுக்கிட்டே இருங்க. நான் கலெக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், கலெக்டர் கலெக்டர் ஆயிடுவீங்க. டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆவீங்க. நான் கலைத்துறையில ஒரு இடத்துக்கு வரணும்னா வந்துருவீங்க. சினிமாவில பெரிய அளவு வரணும்னா வந்துருவீங்க. பெரிய அளவுல அரசியல வரணும்னா வந்துருவீங்க. இது எல்லாம் நடக்கும். ஆனா உங்களுடைய எண்ணம் மட்டும்தான் உங்களுக்கு செயல்படுத்தும். கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவ் கொடுக்கல. ஏன்னா சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால உங்கள் எண்ணத்தின் மீது அதிகமாக நம்பிக்கை வைங்க, உங்க மனசின் மீது அதிகமா நம்பிக்கை வைங்க. உங்களை கவுக்காம டைட்டானிக் கப்பல் மாதிரி கப்பல் கவுந்தாலும் காதல் வாழும் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? உங்க லைஃப் அப்படிதான். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும் என் அருமையான கடகராசி அன்பர்களே. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம்.
ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.